வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. தமிழ்த்தாய் வாழ்த்தை மாணவர்களே பாட வேண்டும். பள்ளி நிகழ்ச்சிகளில் மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் ஆ. நமச்சிவாயம் பரிந்துரை. மண்ணடிப்பட்டு தொகுதியில் அரசு திட்டங்களை மக்கள் வரவேற்கும் வகையில் செயல்படுத்தி வரும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் ஆ. நமச்சிவாயம் அவர்கள் மண்ணடிப்பட்டு பகுதியில் உள்ள ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் தொடக்கத்தில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலுக்காக ஒலிபெருக்கியில் பதிவு செய்யப்பட்ட பாடல் ஒலிக்கப்பட்டது. இதை பார்த்த அமைச்சர் அவர்கள் கல்வித்துறை அதிகாரிகளிடம், இனிமேல் பள்ளியில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் தமிழ்த்தாய் வாழ்த்தும், நாட்டுப்பற்று போன்ற பாடல்களை நேரில் பாட வேண்டும்; ரெக்கார்டு செய்யப்பட்ட பாடல்கள் பயன்படுத்தக்கூடாது என தெரிவித்தார். அமைச்சரின் இக்கோரிக்கையை மதித்து நிகழ்ச்சியில் மாணவ, மாணவிகள் தாங்களே தமிழ்த்தாய் வாழ்த்தை நேரடியாக பாடியதை குறிப்பாக சொல்ல வேண்டும். இந்த நடவடிக்கை மாணவர்களின் நாட்டுப்பற்று மற்றும் மொழிப்பற்று மேம்பட உதவும் என்று பள்ளி ஆசிரியர்கள் பாராட்டினார்கள்.
இதெல்லாம் போடவே கூடாது. உன் பிள்ளைங்க தான் பாடணும். ஆமாம், இனிமேல் நீங்கள் எல்லாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. ரெக்கார்டிங்கே போடக்கூடாது, பிள்ளைங்க தான் பாடணும். தமிழ் தாய் வாழ்த்தாலும்.